திருப்பதி யார் விட்டதுரா? நம்ம அப்பா விட்டதுரா. இப்ப ஆந்திரா மக்கள், கன்னடா மக்கள், அந்த மக்கள், இந்த மக்கள்லாம் எல்லாமே இங்க வந்து உட்கார்ந்துட்டாங்க. எதுக்கு தெரியுதா? அடுத்து பிரச்சனை பண்றதுக்கு வர்றாங்க. மீண்டும் குப்பை போடாத, அப்படி நீ போடணும்னா செருப்பை பைக்கில் வச்சுக்கிறல்ல, அதே மாதிரி குப்பையை அள்ளி வச்சுட்டு போ. நீங்க டெய்லி பாருங்க எத்தனை கோடி பேர் அன்னதானம் பண்றாங்க. அந்த அன்னதானத்தை நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டுட்டா பரவாயில்ல, சாப்பிடாம குப்பையில கொட்டிட காக்கா கூட சாப்பிட மாட்டேங்குது, நாய் கூட சாப்பிட குப்பையில குப்பைக்காரங்க அள்ளுறாங்க. கண்ட இடத்துல எல்லாம் பாத்ரூம் போய் பாருங்க, வரவே முடியல. அங்கேயே சாப்பிடுவேன், அங்கேயே பாத்ரூம் போய்க்கிறான், அங்கேயே இருந்தா அதையும் அப்ப தொங்க முடியுமா? ஆடு மாடா? அதனால மலையை சுத்தியிலும் குளிக்கும் இடம் பாத்ரூம் இருக்கணும். பெண்களுக்கு தனியா, ஆண்களுக்கு தனியா இருக்கணும். ஆடு மாடுகளுக்கு, பறவைகள் பட்சிகளுக்கு மலைக்குள்ள பார்த்தா தண்ணி இருக்கணும். மேல போய் முடியலைனாலும் கீழேயாவது வச்சு டெய்லி தண்ணி விடுற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. கழிப்பறை நிறைய கட்டணும். காசு வாங்காதீங்க. காசு இருக்கிறவன் போவான், காசு இல்லாதவன் எங்க போவான்? அதனால நீங்க அந்த நிலையை மாத்துங்க. சும்மா ஜாதிக்கு ஒரு சமாதியை கட்டி அங்க பாருங்க என்னென்ன நடக்குது. அதுலயே மேல போய் படுத்துக்கிறான், தண்ணி அடிச்சுட்டு கிடக்குறான், தப்பு பண்றான். காசு டிக்கெட் அவங்களா கொடுத்தா கொடுக்கலாம், நீ போய் பத்து ரூபா கொடுக்கணும்னு சொன்னா எப்படி போவாங்க? நடு ரோட்லயே பேண்ட் போயிடுவான். யாராவது மலையில நெருப்பு வச்சாங்கன்னா உடனே ஆக்ஷன் நீங்க எடுக்கணும். மலைகளை ஃபுல்லா எரிக்கிறாங்க, அதை எரிக்கிற தடை உத்தரவு போடணும். திருவண்ணாமலை மட்டும் இல்லை, எல்லா மலையிலும் நெருப்பு வச்சு எரிச்சுட்டாங்க. இந்த சதுரகிரியில் இருப்பாங்க, ஏன் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க தெரியுமா? நீ போய் எரிச்சுட்ட, எல்லாம் அக்கிரமம் பண்றீங்க. இந்த அக்கிரமத்தை அழிக்கணும். நீங்க புல் கட்டி கட்டிட்டு சாமியை கிரிவலம் போறேன், நான் யாத்திரை போறேன், நான் அண்ணா இதுக்கு போறேன்னு சொல்றதெல்லாம் பொய் ஐயா. உண்மையான பக்தியுடன் நீ மலையை சுத்தி வந்தேனா வர்றதுக்குள்ள உனக்கு நல்ல செய்தி வரும். அன்பர்களே, நேயர்களே, நான் சொல்றேன்னு வருத்தப்படக்கூடாது. சாது சன்னியாசிகளுக்கு வேற வழி இல்லாம உண்மையான ஆளு காட்டுவாசியா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க இந்த காத்து படணும், பகவானை நினைச்சு அண்ணாமலைக்கு அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அண்ணாமலைக்கு அரவரா அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீங்க டெய்லி பாருங்க எத்தனை கோடி பேர் அன்னதானம் பண்றாங்க. அந்த அன்னதானத்தை நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டுட்டா பரவாயில்ல, சாப்பிடாம குப்பையில கொட்டிட காக்கா கூட சாப்பிட மாட்டேங்குது, நாய் கூட சாப்பிட குப்பையில குப்பைக்காரங்க அள்ளுறாங்க. பிளாஸ்டிக் கேனை கொண்டு வந்து போட்டாங்க, இந்த பாருங்க அள்ள முடியாம அள்ளிக்கிட்டு இருக்காங்க. தேங்காய் குரும்பை மட்டும் இல்ல, குப்பையை கொண்டு வந்து கொட்டி நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. கொசு போல தாங்க முடியல. இது மட்டும் இல்ல, சட்டம் போட்டது ஏற்கனவே சொன்னாங்க, அன்னதானம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, லைசன்ஸ் வாங்கணும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி லைசன்ஸ் வாங்கணும். அவங்க விருப்பப்பட்டா அரசு கையிலே கொடுத்துட்டா நான் அப்படி செய்யறேன் இப்படி சொல்றாங்க. நல்ல இடத்துல கொடுத்து நல்ல சாப்பாடா கொடுத்து செய்யணும். இல்லைன்னா ஹோட்டல்கள்ல டோக்கன் கொடுத்து சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லணும். அதையும் வித்து விடுவாங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, இத்தனை பேர் இவ்வளவு பேர் இருக்காங்க, இந்த சாப்பாடை வீணாக்க கூடாது, இவ்வளவு ஜம்கால வாங்கி தருக்காங்கன்றத ஒரு கணக்கெடுத்து ஒரு சர்வீஸ் முகாமா போய் நாலு பகுதியில பார்க்கணும். வாங்கி கொண்டு விற்கிறவங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் அர்த்தம் கிடையாது. தானத்தில் சிறந்த நிதானம், அன்னதானம், சொர்ணதானம், வசரதானம். கண்ட இடத்துல எல்லாம் பாத்ரூம் போய் பாருங்க வரவே முடியல. அங்கேயே சாப்பிடுவேன், அங்கேயே பாத்ரூம் போய்க்கிறான், அங்கேயே இருந்தா அதையும் அப்ப தொங்க முடியுமா? ஆடு மாடா தங்கும் இடம்னு போட்டு அங்கேயே கழிப்பறை போட்டிருக்கான், அங்கேயே அசிங்கப்படுத்தி வச்சிருக்கான். அதனால மலையை சுத்தியிலும் குளிக்கும் இடம் பாத்ரூம் இருக்கணும். பெண்களுக்கு தனியா ஆண்களுக்கு தனியா இருக்கணும்.
ஆடு மாடுகளுக்கு பறவைகள் பட்சிகளுக்கு மலைக்குள்ள பார்த்தா தண்ணி இருக்கணும். மேலே போய் முடியலைனாலும் கீழேயாவது வச்சு டெய்லி தண்ணி விடுற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. தண்ணி உள்ள பகுதியில வந்து மான்கள், ஆடு மாடு, மலை மாடு, மலை மான்கள்லாம் இருந்துச்சு. மிருகங்கள், ஜீவ பறவைகளுக்கு தண்ணி சுற்றிலும் அந்த காலத்துல குதிரை தொட்டின்னு வைப்பாங்க, குளம் வெட்டினாங்க. இப்ப எல்லாத்தையும் அழிச்சிட்டீங்க. உங்களால செஞ்ச கர்மாவை தீர்றதுக்காவது தொட்டிகளை டெய்லி நாலு பகுதியிலையும் எங்கெங்க இருக்கோ மேலே வைக்க முடியலனாலும் கீழே வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி வைங்க. பறவைகள் சரணாலயம் மாதிரி அது கண்டிப்பா வச்சாகணும். கழிப்பறை நிறையா கட்டணும். காசு வாங்காதீங்க. காசு இருக்கிறவன் போவான், காசு இல்லாதவன் எங்க போவான்? அதனால நீங்க அந்த நிலையை மாத்துங்க. கண்டிப்பா வந்து நிறைய இடம் காலி இடம் இருக்கு. ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க. நூறு பாத்ரூம் நூறு பாத்ரூம் சுத்திலும் கட்டுங்க. நீங்க உங்க அப்பாவோட காசு கட்டல, உங்க ஆத்தா கிட்ட காசு கட்டல, உங்களுடைய காசு மக்களுடைய காசு இருக்கு. உங்க வீட்டுல ஒரு ஆயாவோ ஒரு பொங்கட்டாட்டி பிள்ளை குட்டியோ தெருவில் போக விடுவீங்களா? அவசரம் அன்னைக்கு வழியே இல்லை, அப்படியே காலுங்கையுமா போறாங்க. நம்ம என்ன அப்படியே வா வந்துருவோம்? அது மாதிரி அந்த நிலை மாறணும். நேற்று ஒரு போலீஸ்காரு பையனை கூட்டு வந்திருக்காரு. அந்த அம்மாவும் போற வழியிலே ஆகி போயிட்டான். நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். கழுவாதன்னு சொல்ல முடியுமா? நம்ம வெளியில ஒருத்தன் தண்ணி வச்சிருக்கான் பாபா கோயில்ல, தப்பு பண்ணிட்டு வந்து அங்கேயே கழுகுறாங்க, அங்கேயே குளிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் செய்யும் போது உண்மையான பாத்ரூம் வைத்த வழி வந்து அவங்க போனாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஆகையினால நீங்க பாத்ரூம் சுத்தமா கட்டி கொடுத்து குளிக்கும் இடம், பாத்ரூம் பெண்களுக்கு ஆண்களுக்கு தனித்தனியா இடம், தங்கும் இடம் கட்டுங்க. தங்குறது இந்த குடிக்கிறவனுக்கு கும்மாளம் போடுறவனுக்கு வரக்கூடாது. பக்தர்கள் சாது சிலையை வந்தவங்க உடனே கிளம்பிடுறாங்க. அங்க ஒரு என்ட்ரி போட்டுறணும், ஆள் போட்டுறணும். உள்ள வர்றவங்க ஒரு நாள் தங்கலாம், அதுக்கு மேல தங்கக்கூடாது. மூணு நாள் நாலு நாள்லாம் தங்கக்கூடாது. கால் அசந்தோ இதோ வந்து தங்கி போகட்டும். அது மாதிரி ஒரு விடுதி கட்டணும். அவங்க ஐடி கொண்டு வந்து கொடுக்கணும். இன்னாரும் கரெக்டா இருக்கணும். எங்க இருக்கிற கொலைகாரன் கொள்ளைக்காரன்லாம் தங்குறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. பாத்ரூமை சுத்தமா அவங்களே வச்சுக்கணும், அவங்களே பண்ணிக்கணும். உண்மையான சாது சன்னியாசிகளுக்கு அவங்களுக்கு டோக்கன் மாதிரி போட்டு அவங்கள பாதுகாப்பு கொடுங்க. அவங்க இறந்தாங்கன்னா அந்த சமாதி நீங்க வச்சுக்கிற இது செய்யுங்க. நான் சொல்ற சிம்பிளான வீடு ஒரு ஐம்பதனாயிரத்துக்குள்ள கட்டிட்டா ஒரு பாத்ரூமு அதுலயே அவனே கழுவிக்கணும். அந்த தண்ணி மட்டும் வரணும். அவன் செத்தானா அந்த குழிக்குள்ளே அவன் அடங்கிக்கணும். அப்ப மலையை சுத்திலும் சித்தர்களுடைய இதாயிரும். சும்மா ஜாதிக்கு ஒரு சமாதியை கட்டி அங்க பாருங்க என்னென்ன நடக்குது. அதுலயே மேல போய் படுத்துக்கிறான், தண்ணி அடிச்சுட்டு கிடக்கிறான், தப்பு பண்றான். அந்த போதை அடிச்ச உடனே யாருக்கும் தெரியாம செய்யறாங்க. வசதியான சாமியாரை வச்சு உல்டா பண்றான். இல்லாத சாமியாருக்கு என்ன பண்ண முடியும்? அதனால இங்க வர்றவங்களுக்கு என்ட்ரி பண்ணணும். வாரமா மாசமா போலீஸ் போய் என்கொயரி பண்ணணும். என்ன பண்ணணும்? யாரு எவருன்னு ஐடி எடுத்துக்கணும். மலைக்குள்ள பிரவேசிக்கிற மலைக்கு வெளியில மேல போகக்கூடாது.
மேலையெல்லாம் எல்லாம் போட்டு நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலையெல்லாம் மாற்றணும், மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். அண்ணாமலையே மலைன்னு சொல்லிவிட்டு நீங்க மேலே போய் குடிச்சு அவன் அவன் போட்டுக்கிட்டு போயிட்டு எல்லாருமே இருக்காங்க. அந்த நிலையை மாறணும். சுத்திலும் நீங்க வந்து கடகண்ணியை வச்சு கொடுத்து மக்கள் நல்லா இருக்கணும். இந்த ஊருக்கு போனா நல்லா இருக்கணும். திருப்பதியில போய் வேற யாரும் கட்ட முடியுமா? திருப்பதி யார் விட்டதுரா? நம்ம அப்பா விட்டதுரா. நீங்க மாத்திக்கிட்ட. திருத்தணியை வாங்கினாங்க எங்க தாத்தா, திருப்பதிக்கு வாங்கினாங்க. வாங்கினதுல வாங்க முடியாம எழுதி வச்சுட்டு போயிட்டான். அதுவும் ஒரு காலம் வந்துடும். இப்ப ஆந்திரா மக்கள், கன்னடா மக்கள், அந்த மக்கள், இந்த மக்கள்லாம் எல்லாமே இங்க வந்து உட்கார்ந்துட்டாங்க. எதுக்கு தெரியுதா? நீ அடுத்து பிரச்சனை பண்றதுக்கு வர்றாங்க. நம்ம போய் பழனிக்கு போறோம், அவங்க கேரளாக்காரங்க இங்க வர்றாங்க, நம்ம அங்க போய் ஐயப்பன் போறோம். புரியுதா? அது போல பண்டை மாத்துற மாதிரி மாத்தினால இந்த நிலை மாறணும். குப்பைத்தட்டி இல்லாத உலகமாக்கணும். அவங்களும் நம்மளை போல உள்ளவங்க தான். அவங்களும் அள்ள முடியாம அள்ளுறாங்க, அசிங்கம் பண்றாங்க. ஆடு மாடு கூட ஓரமா போயிருது, நாய் கூட ஓரமா போய் எவ்வளவு பெரிய ஆடு இருந்தாலும் எரும மாடு மாதிரி எல்லாம் ரோட்ல இருக்காங்க. இந்நிலை மாறணும். கண்டிப்பா அண்ணாமலைக்கு வருமானம் வந்துகிட்டு தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லாத. இருக்கிறத வச்சு மக்களுக்கு நல்லா செய், காசு போடாத. காசு டிக்கெட் அவங்களா கொடுத்தா கொடுக்கலாம். நீ போய் பத்து ரூபா கொடுக்கணும்னு சொன்னா எப்படி போவாங்க? நடு ரோட்லயே பேண்ட் போயிடுவான். அப்ப எத்தனை கோடி மக்கள் வர்றாங்க? யாரை கேட்டு வர்றாங்க? அவங்க பாத்ரூம் போனா என்ன செய்வாங்க? உன் பொண்டாட்டி பிள்ளை தெருவில் இருப்பாங்களா? அதை நினை. உன் தாத்தன் பாட்டனை விடுவியா? அது போல உன் மக்கள் போல நினைச்சு, உன் மனைவி மக்கள் மாதிரி நினைச்சு, அசிங்கம் இல்லாம சுகாதாரமா தூய்மான இந்தியா இந்தியான்னு போட்டிருக்காங்க. எத்தனையோ கோடி எது எதுக்கோ செலவு பண்றீங்க. சாராயத்தை வித்து இவ்வளவு ரூபா சம்பாதிக்கிறேன்னு சொல்றீங்க. அந்த நிலையெல்லாம் மாறி மீண்டும் நல்ல ஆட்சி புரிந்து முருகனோட ஆட்சி பிறந்து உண்மையான சித்தர் பூமி ஆகி இயற்கையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், நல்ல ஆட்சி புரியணும். கோவில் மாநகரமாகி கோவில் சாதகமாக எல்லாரும் நல்லா இருக்கணும். ஜாதி மதம் பேசக்கூடாது. ஒன்றே குலம் ஒருவனே தேவனா வந்து இயற்கையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பார்ப்போம், நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகா.
ஐயா, இப்போ திருவண்ணாமலை மாநகராட்சியாக மாறி இருக்குல்ல, அதை பற்றி என்ன சொல்லுங்க?
ஆ கண்டிப்பா எனக்கு வந்து முதல்ல நகரசபை பஞ்சாயத்து வந்து இப்போ மாநகராட்சி வந்து ரொம்ப சந்தோஷம். அதனால தான் இந்த வளர்ச்சி ஆக போகுது. இந்த பணத்தை வேற இடத்துல போய் செலவு பண்ணுறது செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம், உங்க குடும்பத்துக்கு நல்லா நல்லா ஆட்சி செஞ்சவங்களுக்கும் புண்ணியம். சரிதான்? அவங்கள அப்பதான் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், பரவாயில்ல, டெவலப் ஆகும் இல்லையா? இல்லைன்னா இன்னொருத்தர் கேட்கணும், அங்கே போகணும் இங்கே போகணும் கேட்க. இப்போ நம்ம இந்த திருவண்ணாமலை மாவட்டம் மட்டும் செஞ்சுக்கலாம்லப்பா. பள்ளிக்கூடம் இருக்கு, நிறையா காலேஜ் இருக்கு, இதெல்லாம் நல்லா செஞ்சு நல்ல ஒளி நல்ல இண்டஸ்ட்ரி ஏரியா ஆக்கலாம். புரியுதா உனக்கு? அப்போ விவசாய பூமி நல்லா விளைஞ்ச பூமி தானே. இந்த காடு கரையெல்லாம் சுத்தமாயிரு, இயற்கை பூமி வரும். வருவான் வெளிநாட்டுக்காரன் வந்து கோடிக்கணக்கில் எழுதிட்டு போயிடுவான்ல. ஜப்பான் நாட்டுக்காரன் பண்டு கொடுத்தான், அவன் நாடே அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, வாங்கி தின்னுட்டீங்க. அதுக்கு ஒரு ஆள் நானு திங்களை எண்ணெய் வச்சு கரெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. புரிஞ்சுட்டியா உனக்கு? அதனால அந்த நிலையெல்லாம் மாறிடணும். நல்ல இடமா கொடுத்து நல்லதா வச்சு இயற்கை சான்றலை பேசி உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். காலத்துல கோயிலில் மட்டும் போட்டாங்க, அந்த பொங்கை கட்டி கொடுப்பாங்க. இப்ப விற்கிறாங்க, வியாபாரமா போச்சு. வெளியில எல்லாரும் போட்டாங்க.
அன்னதானம் நீங்க வாங்காம இருந்துட்டீங்கன்னா பரவாயில்ல. ஏன் வாங்காமன்னா எச்சி வைக்கக்கூடாது, துப்பக்கூடாது, இது முள் நீர் கிடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் இருக்காங்க, கண்டிஷன் இருக்கு. நீங்க புல் கட்டு கட்டிட்டு சாமியை கிரிவலம் போறேன், நான் யாத்திரை போறேன், நான் அண்ணா இதுக்கு போறேன்னு சொல்றதெல்லாம் பொய் ஐயா. புல் கட்டு கட்டிட்டு போனேன்னா பக்தியே விளங்காது. பக்தியோட போனீங்கன்னா உங்களுக்கு காரியம் நினைக்கும். நான் ஒண்ணுமே செய்யலையே, செஞ்சேனே, எனக்கு எதுவுமே இல்லைன்னா கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் தான் வரும். உண்மையான பக்தியோட நீ மலையை சுத்தி வந்தேன்னா வர்றதுக்குள்ள உனக்கு நல்ல செய்தி வரும். நான் திருச்செந்தூர் போனேன்னா சுத்தி வருவேன், அப்பயே எல்லாத்தையும் பார்த்துருவேன். அண்ணாமலை சுத்தி வரேன்னா பார்த்துருவேன். அந்த மாதிரி கிரிவலம் ஒரு நாலு தடவை போனேன், அஞ்சு தடவை போனலாம், அதெல்லாம் வேஸ்ட்டு. அந்த மாதிரி போகாதீங்க. அன்பே சிவம் சொல்லிட்டு சிவமயத்தை பாடுங்க, முருகான்னு சொல்லுங்க, ஈஸ்வரா எனக்கு நல்ல வழியை பாடி ஒரு பக்தி பாடலா பாடிக்கிட்டு அப்படியே சுத்தி வந்து வந்தீங்கன்னா சாப்பாடு கப்பாடு சாப்பிடாதீங்க. கண்ட இடத்துல சாப்பிட்டுட்டு குப்பை விட்டுட்டு இல்லாத உலகமாக்கி இயற்கையை பாதுகாத்தீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க தப்பு பண்ண பண்ண உங்களுக்கு ஆபத்து நெருங்கிருச்சு. எச்சரிக்கை, மீண்டும் குப்பை போடாத. அப்படி நீ போடணும்னா செருப்பை பைக்கில் வச்சுக்கிறல்ல, செருப்பு எதுக்கு போடுற நீனு? செருப்பை பைக்கில் வச்சு கோயிலுக்குள்ள போறீங்க. அதே மாதிரி குப்பையை அள்ளி வச்சுட்டு போ. அப்ப காலம் வரப்போகுது. அப்ப நீ சுத்தம் பண்ணி வச்சேன்னா நல்லது. நீ கெடுதல் பண்ண பண்ண உனக்கு ஆபத்து வந்துருது. எவனோ ஒருத்தன் பேப்பரை ஒட்டி காட்டினா சின்ன பிள்ளைக்கு, பெரியவங்களும் ஒட்டிட்டு போறாங்க. அந்த நிலை வரக்கூடாது. எச்சரிக்கை, எச்சரிக்கை. உங்களை மாதிரி பிள்ளைகளை வளர்க்கணும். நீங்க வந்து இங்க பாரு, வீடியோ எடுத்து போடுறதுனால நீங்க எதையும் எதிர்பார்க்காம செய்றீங்க. அதே நேரத்துல ஒரு இதுல வந்து நம்ம டிவியில கொண்டு காட்டணும்னா பல கோடி ரூபா கொடுக்கணும். என்னை அடிமைப்படுத்திட்டாங்கன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தருவேன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு சாதகமா பேசணும். அப்படியெல்லாம் நான் பேச மாட்டேன். ஒரு என்ன உண்மையா அதை தான் பேசுவேன். இன்னும் நிறைய பேச வச்சிருக்கேன், அடுத்த நிகழ்ச்சியில பேசுவோம். ரெண்டு நாள் ஆச்சு நான் வந்து, தூக்கம் இல்லை, சாப்பாடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆகையினால மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். யாராவது மலையில நெருப்பு வச்சாங்கன்னா உடனே ஆக்ஷன் நீங்க எடுக்கணும். மலைகளை ஃபுல்லாக எரிக்கிறாங்க, அதை எரிக்கிற தடை உத்தரவு போடணும். யாரும் காட்டுக்குள்ளே போகக்கூடாது, அதுக்கான உத்தரவு சீக்கிரம். வனத்துறையும் சரி, போலீஸ் அதிகாரியும் சரி, எல்லாரும் ஒரு ஆர்டர் போட்டாகணும். எந்த மலையில பாருங்க, திருவண்ணாமலை மட்டும் இல்லை, எல்லா மலையிலும் நெருப்பு வச்சு எரிச்சுட்டாங்க. இந்த சதுரகிரியில் இருப்பாங்க, ஏன் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க தெரியுமா? நீ போய் எரிச்சுட்ட, எல்லாம் அக்கிரமம் பண்றீங்க. அந்த அக்கிரமத்தை அழிக்கணும். நல்லவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். சரியா? உங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்பா.